Hi, good morning. இது எஸ்பி சேனலாக உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி வந்து கர்நாடகா ஸ்பெசல் அக்கி ரொட்டி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கார சட்னி வச்சு சாப்பிடும்போது சொல்லவே வேணாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அரிசி மாவில் செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான். இது கேரட் மற்ற வெஜிடபிள்ஸ் வந்து சொரக்காய் இந்த மாதிரிலாம் போட்டு செய்யும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். சப்பாத்தி மாதிரியே இருக்கும். அதனால தான் இது அக்கி ரொட்டின்னு சொல்லுவாங்க. இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு தான். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அரிசி மாவு வந்து நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் இந்த கப்பில். இது வீட்டில் அரைச்ச மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கின மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கேரட் துருவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி தழைலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோட போட்டுக்கலாம். இது தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஆயில் விட்டு நம்ம பிசைஞ்சிக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம், எல்லாமே ஒன்றா கலந்து வர மாதிரி. அப்புறமேல் தண்ணி தெளித்து தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கணும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கார சட்னி வச்சு சாப்பிடும்போது நல்லா ரொம்ப அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி இருக்குது. ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து நம்ம சின்ன சின்ன ஒரு மீடியம் சைஸ் உருண்டையாக பிடிச்சி நம்ம வந்து தட்டி அக்கி ரொட்டி செய்ய வேண்டியது தான். இதுக்கு வந்து வாழை இலையில வச்சு தட்டலாம், இல்லாட்டினா ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் இருந்தால் அதில் கூட வச்சு தட்டலாம். பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து பிளாஸ்டிக் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம், அப்போ தான் ஒட்டாமல் வரும். பாருங்கள், நல்லா மெலிசாக நம்ம இதை தட்டிக்கலாம். இது வந்து கல் வந்து ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நம்ம அந்த அக்கி ரொட்டியை போட்டுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒட்டாத வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து நல்லா திருப்பி திருப்பி விட்டு நம்ம வேக வச்சுக்கணும். நல்லா ஆயில் விட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கேரட் வந்து நம்ம போட்டிருக்கனால, பெரிய வெங்காயம், கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டிருக்கனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வெறுமனே கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் விட்டு விட்டு நம்ம வேக வைக்கணும். ஃப்ளேமை வந்து குறைச்சே வச்சுக்கலாம், மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இது அரிசி மாவுங்கிறதுனால கொஞ்சம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா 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 கலர் மாதிரி வரணும். ரெண்டு பக்கமும் நல்லா ஆயில் விட்டு நம்ம வேக வச்சுக்கணும். பாருங்கள், நம்மளுடைய அக்கி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு.
இதே மாதிரி இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். அதே மெத்தடில் தான் நம்ம வந்து பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு தட்டி நான் போட்டிருக்கேன். ஒரு சைடு வந்தது இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஆயில் வந்து எக்ஸ்ட்ரா தான் ஊற்ற வேண்டியது இருக்கும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி மாதிரியே தான் இருக்கும் இதுவும். ஆனால் டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். வெறுமனே கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இருக்கும். பாருங்கள், ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த மாதிரி தான் தட்டிக்கணும். ஒட்டாத வருது. பாருங்கள், நம்ம ஒரு கிளான்ஸ் போயிட்டு வந்துடலாம். இந்த மல்லிகைப்பூ செடி பாருங்கள், கொடி பாருங்கள், எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு காமிக்கிறதுக்காகவே நான் வீடியோ எடுத்தேன். செம்மையாக பூத்துருக்கு. வாசம் வீடு வரைக்குமே தூக்குது ஆளை, அந்தளவுக்கு வாசமாக இருக்குது. கொடியில் பூ அவ்வளோ இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது. வாங்க திரும்ப நம்ம அக்கி ரொட்டி செய்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் வெந்ததுன்னு ஒரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இதோ நம்மளுடைய அக்கி ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். இதுக்கு வந்து நம்ம கார சட்னி தான் வச்சுருக்கேன். கொஞ்சம் கார சட்னி, புதினா சட்னியும் வச்சுருக்கேன். ரெண்டுமே சூப்பரான டேஸ்ட்டில் தான் இருந்தது. தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எப்பொழுதுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. பாய் பாய்.